கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடூரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும் அங்குள்ள விடுதியில் தங்கி படித்து வருகின்றனர். இந்த பல்கலைக்கழக வளாகத்தில் படிக்கும் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். அதாவது அந்த மாணவி சக மாணவருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த ஒருவர் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் மாணவியை வீடியோ எடுத்தும் மிரட்டியுள்ளார். இந்த சம்பவம் Tamil Nadu முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. Tamil Nadu டில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமடைந்து விட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, Tamil Nadu பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் நாம் தமிழர் கட்சியின் சீமான், பாமகவின் அன்புமணி, தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் பேரில் கொடூர செயலில் ஈடுபட்ட ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர் கோட்டூர்புரம் மண்டபம் சாலையில் பிளாட்பாரத்தில் பிரியாணி கடை நடத்தி வருவது விசாரணையில் தெரியவந்தது. இதற்கிடையே கைதான ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் என Tamil Nadu பாஜக தலைவர் அண்ணாமலை பகீர் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரன் என்ற நபர் ஏற்கனவே இதுபோன்ற குற்றங்களில் பலமுறை ஈடுபட்டவர் என்பதும், அவர் திமுகவின் சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் என்பதும் தெரியவந்துள்ளது. அவர் மீது பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளும் கிடப்பில் போடப்படுகின்றன. மேலும் அவர் சரித்திர பதிவு குற்றவாளி என வகைப்படுத்தப்படாமல் பகுதி காவல் நிலையத்தின் கண்காணிப்பு பட்டியலில் வைக்கப்படாமல் விடுவிக்கப்படுகிறார். அந்தந்த பகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களின் அழுத்தம் காரணமாக அவர் மீதான வழக்குகளை காவல்துறை விசாரிக்காமல் இருப்பதால் மேலும் குற்றங்களை செய்ய அது அவருக்கு இடமளிக்கிறது. தொடர்ந்து தமிழகமெங்கும் நடைபெறும் குற்றங்களில் குற்றவாளிகள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றால் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் அழுத்தத்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது என்று கூறியுள்ள அண்ணாமலை, கைதான ஞானசேகரன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோருடன் இருக்கும் புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தார். ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அண்ணாமலையின் குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், குற்றம் நடந்த சில மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்துள்ளது. கைதானவருக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எந்த குற்ற வழக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் அவரை திமுகவுடன் தொடர்பு படுத்தி பேசுவதை அண்ணாமலை வாடிக்கையாக வைத்துள்ளார் என்றார். இந்த நிலையில்தான் குற்றவாளி ஞானசேகரனின் பகீர் பின்னணி போலீசாரையே அதிர வைத்துள்ளது. அதாவது அண்ணா பல்கலைக்கழக காவலாளிகள் தெரிந்தவர்கள் என்பதால் அடிக்கடி பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நுழையும் ஞானசேகரன் இதேபோல் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளது வாக்குமூலத்தில் தெரிய வந்துள்ளது.
ஒரு பக்கம் பிரியாணி கடை நடத்தி வந்த இவர் மறுபக்கம் அப்பாவியாக இருந்து கொண்டு இத்தகைய கொடூர செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கைதான ஞானசேகரனுக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே போலீசாரிடமிருந்து தப்பியோட முயன்ற ஞானசேகரன் கீழே விழுந்து இடது கால் இடது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஸ்டாலின் அரசே வெளியேறு, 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 திமுக அரசே வெளியேறு. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. பெண்களை பாதுகாக்க முடியாத திமுக அரசே வெளியேறு. நசுக்க வேண்டாம், நசுக்க வேண்டாம். எங்கள் உரிமை குரலை நசுக்க வேண்டாம், நசுக்க வேண்டாம், நசுக்க வேண்டாம். பெண்களின் உரிமை குரலை நசுக்க வேண்டாம்.
அராஜக போக்கை கண்டிக்கிறோம். ஸ்டாலின் அரசின் அராஜக போக்கை கண்டிக்கிறோம்.